Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் தூய்மை இயக்கத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்டுள்ள தூய்மை தமிழ்நாடு நிறுவனத்தின் சார்பில் இன்று பெருநகர சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டட வளாகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்டங்களில் அரசு அலுவலகங்களில் பல்வேறு வகையான குப்பைகளை மறுசுழற்சி செய்வதற்காக தனித்தனியாக சேகரிக்கும் பணி குறித்து காணொலி காட்சி வாயிலாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் ஆய்வு மேற்கொண்டார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இக்கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா மற்றும் தலைமை செயலாளர் திரு முருகானந்தம், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் திரு பிரதீப் யாதவ் மற்றும் துணை மேயர் மகேஷ்குமார், முதன்மை செயலாளர் கார்த்திகேயன், பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையாளர் குமரகுருபரன், கூடுதல் செயலாளர் திருமதி ஜஜீவினா மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் அனைவரும் உடனிருந்தனர். இப்படிக்கு செய்தியாளர் யாதவராஜ். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.